வணக்கம் அன்னை வாலையின் குழந்தைகளே. நீண்ட நெடிய நாட்களாக தங்களிடம் பேச இயலவில்லை. ஏனென்றால் என்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து Bala மீட்டெடுத்திருக்கிறார். அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல் மட்டுமல்லாது அன்னை வாலையின் தோற்றத்தை பற்றியும் அவருடைய விஷயங்களை பற்றியும் நம்முடைய எல்லையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கும் அற்புதங்கள் பற்றியும் அவர் பூர்வாங்கம் பற்றியும் அவர் திவ்ய சரித்திரத்தை நாம் சொல்லி கொண்டிருந்தோம். இடையில் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அதையும் தொடரப்போகிறோம். வாருங்கள், பயணிப்போம்.
அதற்கு முதலில் என்னுடைய குருநாதர் கோரக்க மகரிஷியை வணங்கி, அகத்தியரை வணங்கி, எல்லாம் வல்ல நந்தீஸ்வரரை வணங்கி, பாலாவை எமக்கு தரிசனம் செய்ய நமக்கு வழிகாட்டிய கொங்கண மகரிஷியும் வணங்கி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எத்தனை முறை எத்தனை தூரம் நாம் சொல்லியிருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அன்னை வாலை என்றால் என்ன என்ற கேள்விதான் சில பேரிடம் வந்து கொண்டிருக்கிறது. வாலை ஏன் நாம் பூசிக்க வேண்டும்? வாலை ஏன் நாம் தொழ வேண்டும்? வாலை எங்கு இருக்கிறார்கள்? அன்னை பாலாவின் அற்புதங்கள் என்ன? ஏன் இங்கு அனகாபுத்தூரில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்? அனகாபுத்தூரில் மட்டுமல்ல, பல இடங்களில் வாலை காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்களே, எதனால்? இதை உணர்த்துவதற்காக அன்னை வாலை வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கு. பதில் இருக்கிறதா என்றால் அத்தனை பேருக்கும் தெரியாது என்றுதான் பதில் வருகிறது. இதை கொடுக்கிறார்கள் அதை கொடுக்கிறார்கள் என்பது கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடுக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறது தவிர ஏன் நாம் வாலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அத்தனை பேருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக பேசப்போகிறோம். சென்ற பல பகுதிகளில் நாம் சில விஷயங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கூட அன்னை வாலை எப்படி யாருக்கு போதிக்கப்பட்டார்கள் என்பதை நிச்சயமாக இந்த தருணத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் கூட மறுபடியும் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது போக மகரிஷிக்கு நந்தீஸ்வரிடம் வந்து குருநாதர் என்று சொன்னேன் அல்லவா, சூட்சம குருநாதர் நந்தீஸ்வரர், என்னுடைய சூட்சும குருநாதர் நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரர் மூலமாக மகான் போகருக்கு, அதாவது போகர் என்றால் நவபாஷண சிலையை வடிவமைத்தார் அல்லவா, முருகன் சிலை, அந்த போகருக்கு நந்தீஸ்வரர் வாயிலாக போதிக்கப்பட்டதுதான் வாலையுடைய சூட்சமம். இந்த வாலையுடைய சூட்சமத்தை கற்றுணர்ந்த பிறகுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயமான நவபாஷண சிலையை அவர் வடிவமைத்து உலகத்துக்கும் மிகப்பெரிய விஷயத்தை கொடுத்து விட்டு சென்றார்.
இப்படியாக முருகனை நினைத்தால் வாலை வருவாள், வாலையை நினைத்தால் முருகன் வருவார். வாலையின் சூட்சமத்தை உணர்த்தியதால் தான் அந்த ஒரு அற்புதமான சிலையை அவரால் வடிவமைக்க முடிந்தது. அப்பொழுது வாலையின் சூட்சமம் என்ன?
வாழையின் சூட்சமம் என்ன இந்த கேள்வி வருகிறது அல்லவா? வாழையை புரிந்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு தேவையானது அத்தனையும் கொடுத்து கொண்டே இருப்பாள். சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக கொடுக்க ஆரம்பித்த வாழை நமக்கு மிக பெரிய அளவில் கொடுக்க ஆரம்பித்து விடுவாள்.
கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்த அன்னை வாலை, அன்னை Bala மலையளவு உங்களுக்கு கொட்டி கொடுத்து விடுவாள். அதுதான் உண்மை. எந்த அளவுக்கு அவர்களை நேசிக்கிறீர்களோ, அன்னையை நேசிக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு கொட்டி கொடுத்து விடுவார். அவளை போல் கொடுப்பார் யாரும் இல்லை. நிச்சயமாக முருகன் அருள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபிதமோ அதே போல் அன்னையின் அருளும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. எப்படி முருகனுக்கும் அன்னைக்கும் ஒற்றுமை சொல்கிறோம் என்று தெரியுமா உங்களுக்கு? முருகன் எந்த விதமான பெண் தொடர்பும் இல்லாமல் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர். ஆண் அப்படித்தான். பெண்ணாக இருக்கும் அன்னை லலிதா திரிபுர சுந்தரி எந்த வித ஆண் துணையுமின்றி பாலாவை தோற்றுவித்தாள். பெண் பெண்ணை தோற்றுவித்தால் அது Bala, ஆண் ஆணை தோற்றுவித்தால் அது முருகன். அதனால்தான் எங்கு சென்றாலும் இவர்களை யார் தொழுதாலும் சூட்சுமத்தை புரிந்து கொள்ளும் சக்தியை கொடுத்து விடுகிறார்கள். நமக்கு சுகங்களை மலை போல் அள்ளி கொடுப்பவர் Bala. மலை இருக்கும் இடத்தெல்லாம் இருப்பவர் முருகன். முருகனுக்கும் பாலாவுக்கும் ஏகப்பட்ட தொடர்புகள். முருகன் இருக்கும் இடத்தில் அன்னை இருப்பாள், அன்னை இருக்கும் இடத்தில் முருகன் இருப்பார். என நம்பிக்கை வடிவமாயிற்றே. இதை சற்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது அன்னை பாலாவின் புகழ் மலையளவு பெருக வேண்டும் என்று எண்ணி கொங்கண சித்தரும் அவருடைய வழிவந்தவர்களும் இந்த பூலோகத்தில் பல பாடல்களை பாடியுள்ளார்கள்.
வாழைக்கும்மி என்ற ஒரு தனி தொகுதியாகவே அது இருக்கிறது. அது மட்டுமல்லாது கொங்கண Siddhar வழிவந்த அத்தனை பேரும் அங்கங்கு பரவி நிச்சயமாக இந்த வாழையின் புகழை பரவ செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது காசியானந்தர் மற்றும் வாலை குருசாமி, வாலை குருசாமியின் சீடர்தான் காசியானந்தர். இதை பற்றி நாம் பின்பு பேசப் போகிறோம். அவர் கூறும் பொழுது இதைத்தான் சொல்கிறார். எங்கள் குருநாதரை 1000 வருடம் முன்பே வாழைதான் கைப்பிடித்து அழைத்து வந்தாள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். வாலை குருசாமியும் காசி ஆனந்தரும் அன்னையின் வாழை புகழை மேல்மேலும் இந்த பூலோகத்தில் பரவ செய்து கும்மிடிக்கோட்டையில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு அற்புதமான தகவல். நாம் பார்க்க போகிறோம். வாழையின் அருள் எதற்கு வேண்டும், ஏன் வேண்டும், இதனால் சித்தர்கள் கரம் பிடித்து அழைத்து வந்தேன் என்று சொல்கிறார்கள் தெரியுமா?
அதாவது பூமியில் உள்ள அத்தனை அசையும் பொருட்கள், அசையா பொருட்கள் எல்லாவற்றையும் வழிநடத்தக்கூடிய ஒரு மேன்மை தாங்கிய ஒரு சக்தி வேண்டும் அல்லவா? அதேபோல் மனித பிறப்புகளாகிய நமக்கும் வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி வேண்டும். இதை உணர்ந்ததாலோ என்னவோ காசியப்பர் Sri வாலை குருசாமியை தன் குருநாதர் ஏற்றுக்கொண்டு அன்னை வாலையின் புகழை பரப்ப ஆரம்பித்தார். இது நடந்து சுமார் 800 வருடங்கள் ஆகிறது. இதற்கு மேலேயும் 1200 வருடங்களுக்கு முன்பு அன்னை வாலை இங்கு அவதரித்து, பூமிக்குள் அவதரித்து ஒவ்வொரு சூட்சும விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். யார் யாரெல்லாம் வாலையின் உள்ளே செல்கிறாரோ அவர்களுக்கு தன்னிலையில் தான் அவர்களுக்குள் இருப்பதை அருமையாக உணர்த்துகிறார். அவர்களுக்குள் அன்னை தெய்வமே வந்துவிட்ட பிறகு எத்தனை தூரம் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை மிகவும் எளிமையாக நாம் சமாளித்து விட்டு வெளியே வந்து அடுத்தபடி வாழ்க்கையில் என்ன என்றை நாம் செய்ய முடியும். இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். மேலே என்ன செய்ய வேண்டும் யாருக்குமே தெரியாத புதிர் என்று இருக்கும் பொழுது அந்த புதிருக்கு விடை சொல்லக்கூடியவள் தான். யாருக்குமே அந்த விடை தெரியாது. மூல இரு உலகத்துக்கு தெரியாது, 30 கோடி தேவர்களுக்கு தெரியாது, அத்தனை தெய்வத்துக்கும் தெரியாது என்ற நிலையில் வாலை அதை அடுத்த பகுதி என்ன, அடுத்த படி என்ன என்பதை உணர்த்தி கொண்டிருந்தார் சித்தர்களுக்கு. அதனால்தான் சித்தர்கள் அவர்களை அன்னை வாலை முழுவதற்கு தெய்வமாக பாவித்து நமக்குள் இருக்கும் தெய்வம் வாலை தெய்வம், மாமி தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு பூசித்து வந்தார்கள். இப்படியாக காசியானந்தர், காசியப்பர் என்கிற காசியானந்தரும் வாலை குருசாமியும் அன்னையின் புகழை உலகத்துக்கு கொண்டு வந்தார்கள். இதை பற்றி நாம் வரும் பகுதிகளில் பார்க்க போகிறோம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கொமடிக்கோட்டை என்ற இடத்தில் இவருக்கு தனி மிகப்பெரிய ஆலயமே இருக்கிறது. அந்த அறிவு பெருமைகளை நாம் நிச்சயமாக வரும் பதிவுகளில் சொல்லப் போகிறோம். அதில் வழிவந்துதான் நம்முடைய Bala திரிபுர சுந்தரி ஆலயம் அனகாபுத்தூரில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்வு வேண்டும் என்று சொல்லும் பொழுது சக்தியின் அருள் வேண்டும். அதாவது ஆதிசக்தியின் அருள் வேண்டும். அந்த ஆதிசக்தியின் அருள் தனக்குள் புதைந்து கிடக்கும் அந்த ஆதிசக்தியின் அருளை எவன் கிளறி எடுக்கிறானோ, கிண்டி எடுக்கிறானோ அவன்தான் மேன்மை அடைகிறான். அப்படி அந்த ஆதிசக்தியின் அருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாலை திரிபுர சுந்தரி, அதாவது Bala திரிபுர சுந்தரியை நாம் அடைந்தே தீர வேண்டும். சமஸ்கிருதத்தில் வாலை என்பதற்கு, Bala என்பதற்கு சின்னஞ்சிறுமி என்று பொருள், அழகானவள் என்று பொருள். இப்பொழுது பாலாவை என்ன அழைக்கிறார்கள் என்று சொன்னால் நவ வர்ஷா, சதா நவ வர்ஷா என்று அழைக்கிறார்கள். அதாவது சதா நவ வர்ஷா என்றால் எப்பொழுதும் இளமையானவள், எப்பொழுதும் ஒரே தோற்றத்தை உடையவள், எப்பொழுதும் நவ என்றால் ஒன்பது, ஒன்பது வயதுக்குரியவள், எப்பொழுதுமே 9 வயதுக்குரியவள் தான் இந்த Bala என்றுதான் அர்த்தமாகிறது. இப்படியாக இந்த 9 வயது சிறுமிக்கு உள்ள அருமை பெருமைகள் மிக சாதாரணம் என்று சொல்லிவிட முடியாது. நீங்கள் கணக்கில் அடங்காத ஆதிசக்தியின் அம்சம் அவள். மகா காளியும் அவளே, மகா ஆதிசக்தியும் அவளே, முப்பெரும் லோகங்களும் அவளே, முக்கூடலும் அவளே, முப்பெரும் தேவியரும் அவளே, 30 கோடி தேவர்களும் அவளே. இப்படியாக நீ சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை சக்திகளையும் இரு லோகங்களையும் தனக்குள் அடக்கியவள் தான் அன்னை ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியின் அருபெரும் தோற்றமாக, மிகவும் சின்னஞ்சிறு தோற்றமாக, எல்லாவற்றையும் அடக்கிய ஒரு புள்ளியின் தோற்றமாக தான் தோன்றியவள் தான் அன்னை Bala திரிபுர சுந்தரி. இப்படியாக நித்திய கல்யாணியாக, நித்திய கல்யாண ரூபமாக நிருஷதி இறுதி Bala வீற்றிருக்கிறாள் என்பது சாலச்சிறந்த உண்மை. அருணகிரண ஜாலை ரஞ்சிதா ஷாவகா ஷாவதிர்தா ஜவுளிகா புஸ்தகா பீதிகஸ்தா வஜ்ரகிராட்டியா புல்கலார் சமஸ்தா நோஸ்வதோ ஹிருதி Bala நித்திய கல்யாண ஷீலா. எப்பொழுதுமே ஒரே தோற்றத்தை உடையவள் தான் பாலை. இதை பற்றி நாம் நிச்சயமாக வரும் பதிவுகளில் பேசப்போகிறோம். எப்படி பண்டாசுர வதம் நடந்தது, எப்படி அன்னை வாலை நம் எல்லோரையும் எந்த முறையில் காத்து கொண்டிருக்கிறாள், வாளை வணங்குவது எப்படி, ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மறுபடியும் இந்த தொடர் வாயிலாக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லப் போகிறோம். என் குருநாதர்கள் ஆசியுடன் அத்தனையுமே உங்களுக்காக வரும் பதிவுகளில் வரப்போகிறது என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கரத்தில் புஸ்தகமும் மறு கரத்தில் ஜபமாலையும் அபயவரதஹஸ்தங்களுடன் அற்புதமாக வீட்டிலிருந்து நான் இருக்கிறேன், அவருடைய பாரபட்சங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு வா, பலாபலங்களை நான் தருகிறேன், அத்தனை பேர்களுக்கும் நீ பாரபட்சம் இல்லாமல் உதவி செய், அன்பு செய், அன்பு காட்டு என்பதுதான் அன்னை வாலையின் மிகப்பெரிய குறிக்கோள். வரும் பதிவுகளில் பண்டாசுரவதத்தை பற்றியும் எப்படி அன்னை லலிதையிலிருந்து Bala தோன்றினாள் என்பது பற்றியும் நாம் பேசப்போகிறோம். நிச்சயமாக வராகியும் பைரவர்களும் அன்னை வாலையின் மிகப்பெரிய படைத்தளபதிகள். நாம் பேசிக்கொண்டிருக்கும் போதோ எங்கிருந்தோ பைரவ ஒளி வந்து என்னை காதில் அடைகிறது. இதையெல்லாம் சூட்சமாக நான் இருக்கிறேனுடன் என்று சொல்வதற்கான அறிகுறி நினைத்து கொண்டு மறுபடியும் நாம் சந்திப்போம். நிச்சயமாக வாலையை பற்றி நிறைய பேசப் போகிறோம். அடுத்த பகுதியில் சந்திப்போம்னு சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது கண்டர் நீலகண்டர், Sri பாலாம்பிகா சக்தி பீடம், அனகாபுத்தூர், சென்னையிலிருந்து. நன்றி, வணக்கம்.